ஓம் ஓம் ஓம். விநாயகனே போற்றி, வினைகள் தீர்ப்பவனே போற்றி, அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி, அகந்தை அழிப்பவனே போற்றி, அருகினில் மகிழ்பவனே போற்றி, அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, ஆனை முகத்தானே போற்றி, ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஆதிமூலமானவனே போற்றி போற்றி, ஆனந்த வடிவினனே போற்றி, இமவான் சந்ததியே போற்றி, இடரை களைபவனே போற்றி, ஈசன் தலைமகனே போற்றி, ஈகை நெஞ்சினனே போற்றி, உண்மை பரம்பொருளே போற்றி, உலகத்தின் தலைவனே போற்றி, ஊர்தோறும் உறைபவனே போற்றி, ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி போற்றி, எளியோர்க்கெளியவனே போற்றி, என்னுயிர் தந்தையே போற்றி, எங்கும் நிறைந்தவனே போற்றி, எருக்கம்பு சூடுபவனே போற்றி, ஏழை பங்காளனே போற்றி, ஏற்றம் அளிப்பவனே போற்றி, ஐங்கரம் படைத்தானே போற்றி, ஐந்தெழுத்தான் மகனே போற்றி, ஒப்பில்லாத ஒருவனே போற்றி போற்றி, ஒளிமயமானவனே போற்றி, ஓங்காரப் பொருளே போற்றி, ஔவை கருளினாய் போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, கரணத்தில் மகிழ்பவனே போற்றி, கணநாதனே போற்றி, கணேசமூர்த்தியே போற்றி, கண்கண்ட தெய்வமே போற்றி, கலியுக தெய்வமே போற்றி போற்றி, கற்பக விநாயகனே போற்றி, கந்தனுக்கு அண்ணனே போற்றி, கருணைக் கடலே போற்றி, காருண்யமூர்த்தியே போற்றி, கிருபாசமுத்திரமே போற்றி, கீர்த்தி மிக்கவனே போற்றி, புட்டில் மகிழ்பவனே போற்றி, குறைகள் தீர்ப்பவனே போற்றி, குணத்தில் குன்றே போற்றி போற்றி, குற்றம் பொறுத்தாய் போற்றி, கூத்தன் பிள்ளாய் போற்றி, கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி. கோவிந்தன் மருமகனே போற்றி. சடுதியில் அருள்வாய் போற்றி. சங்கஷ்டகரனே போற்றி. சதுர்த்தி நாயகனே போற்றி. சிறிய கண்ணினாய் போற்றி. சித்தம் தெளிவிப்பாய் போற்றி போற்றி. சுருதியின் கருத்தே போற்றி. சுந்தர வடிவினனே போற்றி. ஞாலம் காப்பவனே போற்றி. ஞான முதல்வனே போற்றி. தந்தம் உடைந்தவனே போற்றி. தந்தம் ஏந்தியவனே போற்றி. தும்பிக்கை முகனே போற்றி. துயர் தீர்ப்பவனே போற்றி. தெய்வ குழந்தாய் போற்றி போற்றி. தேவாதி தேவனே போற்றி. தொந்தி விநாயகனே போற்றி. தொப்பையப்பனே போற்றி. தோன்றா துணையே போற்றி. நம்பினாரை காப்பாய் போற்றி. நான்மறை காவலனே போற்றி. நீதி நெறி மிக்கவனே போற்றி. நீர்க்கரை அமர்ந்தாய் போற்றி. பலத்தை வென்றாய் போற்றி போற்றி. பக்தரை காப்பாய் போற்றி. பரிபூரணமானாய் போற்றி. பாரதம் எழுதினாய் போற்றி. பிரணவப் பொருளாய் போற்றி. பிள்ளை கடவுளே போற்றி. பிரம்மச்சாரியே போற்றி. பிள்ளையார் அப்பனே போற்றி. பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. பிள்ளை மனத்தானே போற்றி போற்றி. புண்ணியமூர்த்தியே போற்றி. பெரிய கடவுளே போற்றி. பேரருள் மிக்கவனே போற்றி. வேதம் தவிர்ப்பவனே போற்றி. மஞ்சளில் வாழ்பவனே போற்றி. மகிமை நிறைந்தவனே போற்றி. மகா கணபதியே போற்றி. முதல் பூஜை ஏற்பவனே போற்றி. முழு முதல் கடவுளே போற்றி போற்றி. முக்கண்ணன் மகனே போற்றி. முக்காலம் உணர்ந்தாய் போற்றி. மூஞ்சிரு மாகணனே போற்றி. மெய்யான தெய்வமே போற்றி. மேன்மை மிக்கவனே போற்றி. வல்லப கணபதியே போற்றி. வரசித்தி விநாயகனே போற்றி. வாழ்வு தரும் வள்ளலே போற்றி. வானவர் தலைவனே போற்றி போற்றி. விக்னேஸ்வரனே போற்றி. விக்ன விநாயகனே போற்றி.
வியாசர்க்குதவினாய் போற்றி, விடலைக்காய் ஏற்பாய் போற்றி, வீதியில் உறைவாய் போற்றி, வெள்ளை மனத்தாய் போற்றி, வெற்றி அளிப்பாய் போற்றி, வேலமுகத்தவனே போற்றி, வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி.